வீட்டில் கேஸ் கசிவு ஏற்பட்டால் பதட்டப்படாமல் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அனைத்து ஜன்னல்களையும் மற்றும் கதவு திறந்து விடுங்கள், நல்ல காற்றோட்டத்திற்காக. எந்த மின் சாதனங்களையும் இயக்கவோ அல்லது அணைக்கவோ கூடாது. லைட் சுவிட்சுகள், மொபைல் போன்கள், ஃபேன் போன்றவை. ஏதேனும் ஒரு சிறிய தீப்பொறி கூட வாயுவை பற்ற வைத்துவிடும். தீப்பெட்டிகள், லைட்டர்கள் அல்லது தீப்பற்றக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். கேஸ் ரெகுலேட்டர் மற்றும் பர்னர் நாப்புகளை அணைத்து விடுங்கள். உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடத்துக்கு. வீட்டை விட்டு வெளியேற பிறகு எல்பிஜி அவசர உதவி எண் ஒன்று ஒன்பது சைபர் ஆறை அழைக்கவும் அல்லது உங்கள் கேஸ் விநியோகஸ்தரை தொடர்பு கொள்ளவும். பாதுகாப்பாக இருங்கள்.